Hello friends, வாங்க இன்றைக்கி Andhra Style Egg curry எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு துண்டு இஞ்சி எடுத்துக்கோங்க, ஆறு பல் பூண்டு. இப்போ தக்காளி ரெண்டு மீடியம் சைஸு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நாலாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதுலேயே ஒரு ஆறு முந்திரி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஒரு அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ஒரு மூணு நாலு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் அதில் ஒரு ஸ்பூன் சீரகத்தை சேர்த்து சேர்த்துக்கோங்க. சீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். சீரகம் நல்லா பொரிஞ்சதும் அதுலேயே ஒரு பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா ஒரு மூணு நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. இப்போது வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம அரைச்சி வச்சிருக்க அரைச்சி வச்சிருக்கிற தக்காளி பேஸ்ட்டை இதில் நாம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ நல்லா வதங்கி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரும்போது ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா ஒரு நிமிஷம் நல்லா கலக்கி விட்டுருங்க. அடுப்பை வந்து மீடியம் சைஸில் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ இதுலேயே மஞ்சத்தூள் ஒரு கால் ஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். மிளகாய்த்தூள் நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றரை ஸ்பூன் உங்களுக்கு தே காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் ஒன்றரை ஸ்பூன், கரம் மசாலா ஒரு ஸ்பூன், சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் எல்லாம் போட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு நாம் சேர்த்துக்கலாம். அதுவும் கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு மூடி வச்சிருங்க.
இப்போது ஒரு ஏழு எட்டு நிமிஷம் கழித்து நாம் ஒவ்வொரு முட்டையாக இதில் உடச்சி ஊற்றிக்கலாம். ஒன்றுக்கு ஒன்று ஒட்டாத மாதிரி நாம் உடச்சி ஊற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி ஒரு கப்பு எடுத்து அதில் உடச்சி ஊற்றிட்டு அப்புறமா ஊற்றுங்க. டைரெக்டாக ஊற்றும் போது எல்லாமே கரைஞ்சிரும். உங்களுக்கு நாலு முட்டை அஞ்சு முட்டை வேணும்னா கூட நீங்கள் இதில் ஊற்றிக்கலாம். இப்போது இதுலேயே கொஞ்சமாக மிளகாய்த்தூள் எடுத்து இந்த முட்டைங்க மேலே நாம் தூவி விட்டுடலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை மூடி போட்டு மூடி வச்சிருங்க. அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து வந்து நாம் பார்க்கலாம். இப்போ திறந்து பார்த்தீங்கன்னா முட்டை நல்லா வெந்துட்டுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். சப்போஸ் உங்களுக்கு வேகாத மாதிரி தெரிஞ்சிச்சுன்னா இதை அப்படியே நீங்கள் திருப்பி கூட போடலாம். இப்போ என் முட்டை வந்து நல்லா வெந்துடுச்சு. இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்து விட்டுருங்க. அப்படியே பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து சப்பாத்தி, சாதம், இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்ப சைட் டிஷ் சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதிலேயே வந்து கஸ்தூரி மேத்தி கொஞ்சமாக எடுத்து இது மேலே தூவி விட்டுடலாம். கொத்தமல்லி தழையும் சிறிதளவு எடுத்து கட் பண்ணி சின்ன சின்னதாக கட் பண்ணி தூவி விட்டுடலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சுவையான ஆந்திரா ஸ்டைல் உடச்ச முட்டை கறி ரெடி. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இப்போ நாம் அடுப்பை நிறுத்திடலாம். நன்றி, வணக்கம்.